ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சுரக்காய் பொரியல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? சுரக்காய் தேங்காய் கடலக்கொட்டை எதுவுமே போடாமல் சூப்பரான ஒரு பொடி வச்சு தான் சுரக்காய் பொரியல் வந்து செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சுரக்காய் வந்து தோல்லாம் சீவி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அதுக்கு பார்த்திங்கன்னா வெங்காயமும் கருவேப்பிலை மட்டும் இருந்தால் போதும். வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், கருவேப்பிலை வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பூண்டு வந்து வேறு எதுக்கு கீரை கிடையாதுக்கு பூண்டு வந்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் கருவேப்பிலை தான் ஒன்று போட போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு சுரக்காய் பொரியல் செய்யறதுக்கு ஒரு வானலில் கொஞ்சம் வந்து எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சமாக சேர்த்தின பிறகு பார்த்திங்கன்னா நல்லா காஞ்ச பிறகு நம்ம வந்து கடுகு வந்து ஒரு ஸ்பூன் ஒன்று சேர்த்திக்கலாம். அப்போ கடலப்பருப்பு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். உளுத்தம்பருப்பு வேணுமா சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்தின பிறகு பார்த்திங்கன்னா நல்லா வந்து பொரிஞ்ச பிறகு நாம் வந்து கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்ச பிறகு நான் கொஞ்சமாக வெங்காயம் வந்து இது கூட சேர்த்திக்கிறேன். நான் பெரிய வெங்காயம் தான் சேர்த்திக்கிட்டேன். நல்லா நீளமாக கட் பண்ணி இது கூட வந்து சேர்த்தியாச்சு. வெங்காயம் சேர்த்தின பிறகு பார்த்திங்கன்னா நல்லா வந்து வணக்கிக்குவாங்க. ரொம்ப வந்து வணங்க தேவையில்ல, கண்ணாடி பதம் வரைக்கும் நல்லா வணங்கினா போதும். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு வந்து வணங்கிருச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம வந்து மசாலா வந்து சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் வந்து சேர்த்திக்கிறேன். இப்போ அரை ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் வந்து சேர்த்திக்கிறேன். காரத்துக்கு நம்ம எதுவுமே சேர்த்துக்கவே இல்லை மிளகாத்தூள். அப்போ பார்த்திங்கன்னா செட்டிநாடு சிக்கன் மசாலா வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து சேர்த்திக்கிறேன். இந்த மூணு பொருள் மசாலா வந்து சேர்த்தியாச்சு. இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் எண்ணெயிலேயே. நல்லா எண்ணெயில் வந்து மிக்ஸ் பண்ண பிறகு மசாலா நல்லா அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா வந்து வணக்கி எடுத்துக்கோங்க. இப்போ மசாலா நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நம்ம காய் வந்து சேர்த்திக்கலாம். காய் வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சுரக்காய் வந்து இது கூட வந்து சேர்த்தியாச்சு. நம்ம இதில் வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு நம்ம நல்லா அந்த மசாலா கூட வந்து கிளறி விட்டுடலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வந்து தூள் உப்பு மட்டும் வந்து சேர்த்துக்கிறேன். தூள் உப்பு சேர்த்த பிறகு நல்லா வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து பார்த்திங்கன்னா நம்ம மசாலா வெங்காயம் காயில் வந்து ஒட்டுற அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா சிம்மில் வச்சு பண்ணிக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம். ஏன்னா சுரக்காய் பொறுத்த வரைக்கும் நல்லா தண்ணி விட்டு வரும் சிம்மில் வச்சு வணக்கணும்னா. இப்போ நல்லா தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா அஞ்சு நிமிஷம் வந்து நம்ம கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். சிம்மில் வச்சு வணக்கிக்கோங்க. இப்போ தட்டு போட்டு மூடி வச்சாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா வந்து சுரக்காய் வந்து வணங்கியிருக்கு. தண்ணி இப்போ நல்லா காயில் தண்ணி விட்டு வந்திருக்கு. ஏற்கனவே கொஞ்சம் பிஞ்சு காய் தான். பிஞ்சு காய் இல்லைனாலுமே பார்த்தீங்கன்னா சுரக்காயில் வந்து நல்லா தண்ணி விட்டு வணங்கும். ஏன்னா இதெல்லாம் நீர்க்காயின்னு சொல்லுவாங்க. நல்லா மறுபடியும் ஒரு டைம் எடுத்து கிளறி விட்டுட்டு மறுபடியும் சிம்மில் வச்சு நல்லா தட்டு போட்டு மூடி வச்சு நம்ம வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இப்போ காய் வந்து இப்போ லைட்டாக கட் ஆகுது. இன்னும் கொஞ்சம் வந்து லைட்டாக வந்து வேகணும். அதனால் மறுபடியும் சிம்மில் வச்சு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்பப்போ எடுத்து கழுவி விட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ காய் போய்ட்டு நல்லா வந்து தண்ணி விட்டு வந்திருக்கு. உங்களுக்கு நல்லா பார்த்தாவே தெரியும், நல்லா காய் வந்து வணங்கிடுச்சு. காய் நல்லா வெந்துங்கிடுச்சு. இப்போ நான் ஹை ஃப்ளேமில் வச்சு அந்த தண்ணியெலாம் சுண்டுற அளவுக்கு நல்லா வந்து நான் வணக்கிக்கிறேன். இப்போ வந்து தண்ணி வந்து ஓரளவுக்கு சுண்டிக்கிச்சு. இப்போ உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. ஆனால் உப்பு வந்து மறுபடியும் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கிறேன். அதையும் போட்டு நல்லா வந்து கலக்கி விட்டுடலாம். காரம்லாம் வந்து கரெக்டாக இருக்குது, உப்பு மட்டும் கம்மியாக இருந்துச்சு. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அப்படியே விட்டோம்னா அடி பிடிச்சி போயிடும். இப்போ காய் நல்லா வந்து ரொம்ப பொரியலாட்டம் வராது, கொஞ்சம் பெரட்டல் மாதிரி தான் வரும். ஏன்னா தண்ணி இருக்கனால. இப்போ ஓரளவுக்கு தண்ணி சுண்டிடுச்சு. லாஸ்ட் அது என்ன பொடின்னு பார்த்தீங்கன்னா கொள்ளு பொடி. இது வந்து வீட்டிலேயே வந்து அரைச்சது. இது வந்து அத்தனை நிறையா வந்து பொருள் வந்து போட்டு அரைச்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் வந்து இந்த கொள்ளு பொடி வந்து நான் சேர்த்துக்கிறேன். இந்த கொள்ளு பொடி வந்து கீரைக்கு காய்க்கு தோசைக்கு எல்லாத்தையுமே போட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ரெசிபி என்ன சொல்லுங்கள், நான் வந்து வீடியோ போடுறேன். அந்த பொடி சேர்த்த பிறகு நல்லா வந்து காயை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், சாப்பாடு வந்து போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பார்த்திங்கன்னா நல்லா பெரட்டல் மாதிரி வந்துருச்சு, உங்களுக்கு பார்த்தா தெரியும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவாங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து இதில் வந்து காரம் மிளகாத்தூள் போட்டிருக்கோம், கறி மசாலா தூள் போட்டிருக்கோம். இந்த வந்து கொள்ளு பொள்ளு பார்த்திங்கன்னா வரமிளகா போட்டு அத்தை வந்து அரைச்சிருக்காங்க. இதுலேயே லைட்டாக வந்து காரம் இருக்கும். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம சொரக்காய் பொருள் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தா தெரியும் நினைக்கிறேன். இது ரசம் சாப்பாட்டுக்கு, தயிர் சாப்பாட்டுக்கு, கடிச்சிக்கிறதுக்கு, வெள்ளை சாப்பாட்டுக்கு கூட போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். சொரக்காய் பொருள் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி செஞ்சால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதில் வந்து கடலக்கொட்டை போட்டு செய்வாங்க, அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். இதை செஞ்சு பார்த்து எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.